சரீரத்திலே, ஆவியிலே, ஆத்துமாவிலே, சுற்றி இருக்கிற மக்களாலே, உறவுகளாலே, சொந்தங்களாலே. ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், நான் அவருடைய மகிமைக்காக அந்த செய்திக்குள்ளே நான் போகிறேன். அந்த வார்த்தை இப்படி சொல்லுகிறது: There are two kinds of people in the world. இந்த உலகத்தில் இரண்டு வித்தியாசமான மக்கள் இருக்கிறார்கள். ஒன்று ஃபுல்லி கமிட்டட், இன்னொன்று ஆஃப் கமிட்டட். இந்த ஆஃப் கமிட்டடா வருவார்கள், போவார்கள். வருவாங்க, இஷ்டம்னா வருவாங்க, இஷ்டம்னா வர மாட்டாங்க. மாசத்துக்கு ஒரு முறை அவர் கமிட்டட் தான். ஆனால் ஆஃப் கமிட்டட், அவர்களுக்கு எதிலும் ஈடுபாடு இல்லை. திருச்சபையிலேயோ ஊழியங்களிலேயோ ஊழியத்திலேயோ என்ன ஊழியம் நடக்கிறதே தெரியாது. சில பேருக்கு ஒரு எனக்கு தெரியும், திருச்சபைக்கு வருகிற 100க்கு 90% ஜனங்கள் வாழ்க்கையில் ஒரு நாள் கூட ஜெபத்திற்கு போனதில்லை, வாழ்க்கையில் ஒரு நாள் கூட வேத பாடத்திற்கு போனதில்லை. பல காரியங்களை சொல்லுவார். வேலை வாய்ப்பு, குடும்பம் இல்லை என்பாருடைய. திருமணங்களுக்கு போகிறார்கள், நண்பர் நிகழ்ச்சிகளுக்கு போகிறார்கள், குடும்ப நிகழ்ச்சி, பிறந்த நாள், திருமண நாள், அதுக்கெல்லாம் டைம் கிடைக்குது. நண்பர்களை சந்திப்பது. ஏன் ஒரு நாள் ஒரு ஜெபத்திற்கு ஏன் போகக்கூடாது? அவருடைய காரியம் என்னவென்றால், they are half heart. அவங்க பாவிகள் அல்ல, திருச்சபைக்கு போறது தான். ஆனால் it is not fully committed. தேவன் எதிர்பார்க்கிற ஒன்று என்ன தெரியுமா? முழுமையான அர்ப்பணம். இந்த நாள் இந்த செய்தி நோக்கமே அதுதான். ஒரு முழுமையான அர்ப்பணத்தை தேவன் உங்களிலும் என்னிலும் எதிர்பார்க்கிறார். என்னுடைய முதல் குறிப்பு என்னவென்றால், கவனிங்க, இதுதான் நம்ம யார் என்று வித்தியாசத்தை காண்பிக்கிறது. சபைக்கு போகலாம், அது ஒரு பெரிய காரியம். இன்னைக்கு அதுல ஒரு அதாவது திரள் திரளாய் மக்கள் ஒரு 20,000 பேர் 10,000 பேர் போகிறாங்க. அதுல யோசித்து பாருங்களேன், அதுல ஒரு 10 பேர் கூட முழுமையா அர்ப்பணிக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களா என்பது கேள்வி. ஒரு பெரிய சபையின் போது சொல்லுகிறார், என் சபை 20,000 பேர் வருகிறார்கள், ஆனால் 70 பேர் மட்டுமே ஜெபத்துக்கு வருகிறார்கள். மிகப்பெரிய சபைகளிலே பாருங்கள், ஜெபத்துக்கு ஆட்களே வருவதில்லை. அதனுடைய கருத்து என்னவென்றால் அன்பானவர்களே, இந்த மைண்ட் செட், திரும்ப அந்த வார்த்தையை நான் அழுத்த விரும்புகிறேன். சூழ்நிலைகள் அல்ல, அவருடைய மனநிலை தான் முக்கியம். மனநிலை சரியா இருந்தால் சூழ்நிலையை மாற்ற முடியும். வேதம் சொல்வது போல, காற்றை பார்க்கிறவன் விதைக்க மாட்டான், அறுக்கவும் மாட்டான். இன்றைக்கு இந்த மைண்ட் செட் தான் முக்கியம். இது போதும், ஏதோ சபைக்கு போறேன் போதும், ஒரு காணி கொடுக்கிறேன் போதும். இல்லை அன்பார்களே, God expect a total commitment in your life. உன் வாழ்க்கையில ஒரு முழுமையான அர்ப்பணத்தை எதிர்பார்க்கிறார். அவர் சொல்லுகிறார் பாருங்கள், என் நாம மகிமைக்கென்று. அடுத்த ஒரு வார்த்தை படிக்க விரும்புகிறேன், அது வெளிப்படுத்தல் 4:11. அவர் தந்த மகிமையை திரும்ப சொல்லுகிறேன், அவர் பெற்றுக்கொள்வதற்கு. அந்த வார்த்தையை நான் படிக்கிறேன், கேளுங்கள். அதாவது வெளிப்படுத்தல் 4.